ஒரு மக்கள் பிரதிநிதி சேர்மனுக்கும் தெரியல மந்திரிக்கும் தெரியல எம்எல்ஏ எனக்குன்னு தெரியல எம்பிக்கும் தெரியல நீங்களே திறந்து அது எல்லாம் தப்பு இல்ல சொல் இல்ல இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா அப்படியே கவர்மெண்ட் அதிகாரிகளும் கவர்மெண்ட் ரென் பண்ணிடலாமே இப்போ துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கீங்களோ தெரியல இப்ப நான் பத்து கிராமத்துக்கு போறேன் நான் தானே போயிட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போறோம் சாப்பாடு பண்ண போறேன் நீங்களே பண்ண போறீங்க திறந்து விட்டு கம்பெனி போயிட்டே இருக்காங்க ில பன்னெண்டு மணில இருந்து ஓடிக்கிறேன் நாலு மணிக்கு திறக்கப்படுறாங்க பூசிக்கா ஓடிக்கிறீங்க பூஜை போடுறீங்க தங்கா ஓடிக்கிறீங்களா மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு இது ஒரு செயலாளர் இருக்காரு போயிருக்காங்க ஒரு வார்த்தை சொன்னா கெட்டு போயிடும் இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய இவங்க எல்லாம் தொடக்க கூடாது போய் கிடையாதுங்க துறை ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி திலக ஒரு மக்கள் பிரதிநிதிகள் சேர்மனுக்கும் தெரியல மந்திரிக்கும் தெரியல எம்எல்ஏக்கும் தெரியல எம்பிக்கும் தெரியல நீங்களே திறந்து விடுறீங்கன்னு வந்து சார் இது இந்த துறை வந்து அரசு துறை தானே நேர்வலத்துறை அரசு துறை மக்கள் பிரதிநிதிகள் ஒரு வார்த்தை சொன்னால மரபு காலகாலமா எப்பவுமே சொல்லு நானும் ஒரு மூணு வருஷம் திறந்து விட்ருக்கேன் போன வருஷமா சொல்லாம கொல்லாம தரந்துவிங்க தப்பு கிடையாது நீங்க தரங்க நீங்களே வந்து ஆட்சியாளர்களா டீட்டெய்லு மக்கள் பிரதிநியா மாறுங்க அது வந்து மக்கள் நல்ல சரி இப்ப நான் தானே போறேன் திறந்துட்டாங்க ஐநூறு அடி எல்லா ஊருக்கும் போறேன் பன்னெண்டு பதிமூணு சொல்றது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டாரு கவர்மெண்ட் அதிகாரிகள் கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே யாரு கட்டுப்பாட்டுல இருக்கணும் தெரியல இவங்க எல்லாம் வரக்கூடாது மக்கள் பிரதிநிதி வரக்கூடாது இன்ஜினியர் தவிர நாங்களே பாத்துக்கோன்னா என்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி இப்ப சிஎம் எப்படி உடைக்கிறாரு தெரியும் டெப்டி சிஎம் உடைக்கிறாரு ராத்திரி பத்திரம் ஒரு ஒரு நீங்க எங்களை கூப்பிட்டு இப்ப நான் பத்து கிராமத்துக்கு போறேன் நான் தானே போயிட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போறோம் சாப்பாடு அரைஞ்சி பண்ண போறேன் நீங்களும் பண்ண போறீங்க திறந்து விட்டு கம்பெனி உட்காந்து இருக்கா ஒரு மாட்டம் சொன்னா என்ன பண்ணிடுறேன் டிவில பார்த்து நான் உங்களுக்கு நாலஞ்சு மணி நேரமா ட்ரை பண்றேன் போன் எடுக்க மாட்டேன் எத்தனை கால் இருக்கும் பாரு அதெல்லாம் பண்ணாதீங்க இப்ப நான் எம்எல்ஏ ஒண்ணுங்க நான் பொறுமையா போறேன் இன்னொருத்தவங்க தான் பொறுத்துக்குவாங்களா மக்கள் பிரதிநிதி வேலையை நீங்களே சேர்த்து செய்யறீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் பிரதிநிதி ஒரு மரபுன் இருக்குல்ல காலகாலமா பிரிட்டிஷ்கார பிரீட்ல இருந்த கூப்பிட்டு தான் வச்சு பூஜை போட்டு தரப்பாங்க நீங்க அதெல்லாம் செய்ய எங்களுக்கு எதனால எங்களுக்கு ஒரு சிறுமையும் இல்ல இல்லை நீங்க சிறுமைப்படுதா நினைச்சிட்டு இருக்காங்க நாங்க சிறுமையில மக்களுக்காக தான் கிடைக்கணும் எப்பவும் காலம் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் தான் பூக்குறோம் ரைட் நன்றி நன்றி டீலாம் வேண்டாம் உச்ச மாதிரி கிடைச்ச பக்கத்தில்